ஒன்றிய பெருந்தலைவர், அனைத்து மாவட்ட நிலை அலுவலர்கள், மேற்பண்ணைக்காடு, நற்பவளக்கொடி, அழியாநிலை ஊராட்சி மன்ற தலைவர்கள், அனைத்து பயனாளிகள், பொதுமக்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினர், இந்த முகாமில் பங்கெடுத்திருக்கும் முன்னூற்றி பதினான்கு பயனாளிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே வந்து பேசியிருக்கவங்க எல்லாரும் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் பற்றி என்னென்னலாம் வந்து கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக ஒரு ஒரு டிபார்ட் துறை வாரியாக வந்து சொல்லியிருக்காங்க. இது போக இன்னும் சில இஷ்யூஸ் வந்து நம்மளோட ஊராட்சியில என்னென்ன பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வாங்கின லிஸ்ட் படி கம்யூனிட்டியில என்னென்ன வேலை இருக்கு நம்ம செய்ய வேண்டி இருக்கிறது அப்படின்னு, குடி தண்ணீர் ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து சில போர் வந்து இயங்காம இருக்கு, ஒரு அஞ்சாறு போர் வந்து இயங்காம இருக்கு அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து ஆல்ரெடி லிஸ்ட் வாங்கி இப்போ இந்த வருகிற நம்மளோட சம்மர் டைம் வெயில் காலத்துக்குள்ள அந்த அந்த இடங்கள் எல்லாம் எந்த எந்தெந்த இடங்கள்ல முடியுமோ அந்த இடத்துல எல்லாம் வந்து அவைலபிளா இருக்க ஃபண்ட்ஸை வச்சு போர் வெல் போட்டு கொடுத்து அந்த இடத்துல தண்ணி சப்ளை பண்ணி ஒரு நபருக்கு வந்து ஐம்பத்தஞ்சு எல்பிசிடி நம்ம கொடுக்க வேண்டிய லெவலில் சப்ளை பண்றோமா அப்படின்னு என்ஷூர் பண்றதுக்கு வேலைகள் வந்து இப்போ தொடர்ந்து நடந்துட்டு வருது. இந்த பர்டிகுலர் ஊராட்சியில வந்து போன வருடத்துல எம்ஜிஎஸ்எம்டியில ரோடு எந்த ரோடும் எடுக்காம இருக்கு. இப்போ வந்து பிடிஓ என்கிட்ட இந்த வருஷத்துல ரோடு எடுத்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இதை தவிர வேற ஏதாவது ரோட்ஸ் எடுக்க வேண்டி இருக்கு, ஏதாவது ரோடு மோசமா இருக்கு அப்படின்னாலும் நீங்க இப்போ தகவல் கொடுத்தீங்கன்னா அந்த அதுக்கேற்ற மாதிரி அடுத்த வருஷத்துல வந்து ஒர்க் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ தொடர்ந்து வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு அரசு மூலமாக ஆஹ் அந்த அந்த துறை வாரியான பட்ஜெட் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு அந்த ஃபண்ட்ஸ் வரும். அந்த ஃபண்ட்ஸ் வந்த உடனே நம்ம வேலையை தொடங்க ஆரம்பிச்சிடலாம். அதனால உங்க ஊர்ல என்னென்ன தேவை இருக்கோ அந்த தேவைகளுக்கு ஏற்ப நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை வந்து தொடர்ந்து நடத்திக்கலாம். இது இல்லாம கடந்த ஒரு மாதம் ரெண்டு மூணு மாதமாக நம்ம வந்து மக்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லி ஒரு கேம்ப் நடத்தியிருக்கோம். அந்த கேம்ப்ல நடந்திருக்க கொடுத்திருக்க வாங்கியிருக்க எல்லா பெட்டிஷன்ஸும் புதுக்கோட்டை மாவட்டம் முழுக்க வாங்கியிருக்க எல்லா பெட்டிஷன்ஸையும் சேர்த்து நம்ம ஒரு மாதத்துக்குள்ளாக முடிச்சு இப்போ நாளைக்கு வந்து அந்த கேம்ப்ல யார் யாரெல்லாம் வந்து அந்த கோரிக்கை மனு கொடுத்தாங்களோ அந்த மனுக்கான பதிலை அவங்க வந்து நாளைக்கு பெற்றுக்கொள்வாங்க. அதுக்கான ஃபங்க்ஷன் அந்த ஒர்க் எல்லாம் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. இதே போல யார் யாரெல்லாம் கொடுக்க விருப்பப்படுறீங்களோ நீங்க இப்போ உங்க கோரிக்கை மனு கொடுத்தீங்கன்னா துறை வாரியாக அதை சீக்கிரமா செக் பண்ணிட்டு உங்களுக்கு அதுக்கான பதில் வந்து சீக்கிரமா கிடைக்கும். இதன் மூலமா வந்து கிடைக்கிற அனைத்து அரசின் ப பலன்களும் பயனாளிகளுக்கு போய் சேர வேண்டியிருக்கு. காடு ஹெச்எஸ்சியில மட்டும் டோட்டல் பாப்புலேஷன் ஏழாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு சொல்றாங்க. நம்மளுக்கு வந்து குழந்தை பிறக்க வேண்டிய தாய்மார்கள் வந்து எழுபத்தஞ்சு பேர் இங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் டைமுக்கு வெயிட் ஏறுதா, அவங்களோட குழந்தைகளோட நலம் வந்து பத்திரமா இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு கண்டினியூஸ் ஸ்கேன் பண்றோம். அது இல்லாம வந்து அவங்களுக்கு அந்த சத்து மாவு அதெல்லாம் வந்து ஐசிடிஎஸ் மூலமாக கொடுத்துட்டு இருக்கோம். விஹெச்என் வந்து ரெகுலரா அவங்களோட பிபி செக் பண்ணுவாங்க. இது எல்லாத்துலயும் பர்டிகுலரா கண் கவர்மெண்ட் வந்து கவனமா இருக்காங்க. நம்ம தெரிஞ்சு யாராவது ரெஜிஸ்டர் பண்ணாம இருக்காங்க, இல்ல அதுக்கான பலன்களை வாங்காம இருந்தாங்கன்னா நீங்க ரெஜிஸ்டர் பண்ணும்பொழுது உங்களுக்கான அனைத்து பலன்களும் உடனடியாக கிடைக்கிற ஏற்பாடு இருக்கும். நம்மளோட மாவட்டத்துல பிறக்கிற குழந்தைகள் கொஞ்சம் வெயிட் குறைவா பிறக்கிறாங்க. அதனால இதுல அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அதனால இந்த ஊர்ல அப்படி யாராவது இருக்காங்க அப்படின்னு சொன்னா இமீடியட்டா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதை தமிழ்நாடு அரசு மூலமா வர்ற பலன்களை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பாண்டிபி. இறப்பு நிவாரண உதவி தொகைக்கான காசோலையினை பெறும் பயனாளியின் பெயர் திருமதி கண்ணம்மாள். ம். இலவச வீட்டுமனை பட்டாவிற்கான ஆணையினை பெறும் பயனாளியின் பெயர் திருமதி செல்வி. அடுத்ததாக ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் வங்கி பெருங்கடன் உதவித்தொகைக்கான காசோலையினை பெறுகிறார் திருமதி இந்துமதி. ரூபாய் தொண்ணூறு லட்சம் மதிப்பிலான காசோலையினை பெறுகிறார். அடுத்ததாக ஆதி திராவிட நலத்துறையின் சார்பில் விலையில்லா சலவை பெட்டி பெறும் பயனாளியின் பெயர் திருமதி கிருஷ்ணவேணி. அடுத்ததாக மருத்துவத்துறையின் சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து பெட்ட பெறும் பயனாளி புஷ்பவல்லி. அடுத்ததாக கால்நடை துறையின் சார்பில் ஊடுபயிர் நிவாரண உதவித்தொகை பெறும் பயனாளியின் பெயர் திருமதி விவேகலா. சார்பில் இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளி பெயர் திருமதி அனிதா. சார்பில் பரப்பு விரிவாக்கம் திட்டத்தின் கீழ் திரு முத்துக்குமார். பெறும் பயனாளியின் பெயர் திரு மலையப்பன். விசை தெளிப்பான் பெறும் பயனாளியின் பெயர் திரு ஆனந்தன்.